விக்ரமசிங்க அவர்கள் அன்று என்னை வரவழைத்தபடியால் தான் இந்த நாட்டிலே யுத்தம் முடிவடைந்தது என்பதை நான் உடத்திலே கூறிக்கொள்கிறேன்.
தேர்தல் அலுவலக திறப்பு நிகழ்வில் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் கலந்து கொண்டிருந்தார்.
இன்று வடகிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் மக்களாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, இன்று அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தான் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை ஆதரவை வழங்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாகவே முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் கடந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இந்த நாட்டை ஒரு பாதாளத்திலே தள்ளிவிட்டு சென்றார். எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பெடுத்த பிற்பாடுதான் இன்று நாங்கள் அனைவரும் இன்று சந்தோஷமாகவும், அதாவது வரிசையில் நிற்காமலும் இன்று வாழ்ந்து வருகிறோம். பொதுவாக விடுதலை புலிகள் இயக்கத்தில் நான் இருந்த காலகட்டத்தில் இந்த யுத்தம் வேணாம் என்று முடிவெடுத்த பொழுது எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் என்னை வரும்படி அழைத்திருந்தார். எல்லாரும் தவறாக புரிந்திருக்கின்றார்கள். என்னை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வரவழைத்தார் அல்லது கோட்டாபய வரவழைத்தார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கர்மம் இந்த வீடியோவை கூடுதலான ஆட்கள் பார்த்துருக்கிறீங்க. ஸோ இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் யுத்தமும் இல்லை, சத்தமும் இல்லை, ஆனால் பைத்தியங்கள் நிறைஞ்சிருக்குது. உண்மையை சொல்ல போனால் நான் அதாவது மட்டக்களப்பு போராளிகளை நான் ஓரளவு பெரிய அளவு மரியாதை வச்சிருக்கேன். ஏன்னா அவர்களால் பெரிய பெரிய சாதனைகள் செய்தவர்கள். அவர்கள் உண்மையை சொல்ல போனால் போராளிகள். அதில் இவருக்கு நான் ஒரு மரியாதை முந்தி வச்சிருந்தேன். ஆனால் இவருக்கு எப்போ பைத்தியம் பிடிச்சதோ அதுலேருந்து நான் இவரை என்ற மனதிலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன் வெளியில். ஸோ அந்த பைத்தியம் அதாவது எப்படி நாங்கள் அதை அவரை பார்க்கணும்னா, முந்தைய ஒரு காலத்தில் கனடாவுக்கு வந்து விடுதலை புலிகள் தலைவரை பற்றி பெரிய அளவில் கதைச்சவர். அவர் அங்கே இருக்கும் பொழுது இப்போ இந்த அதை விட்டு பிரிந்து ராஜபக்சா குடும்பத்தோடு சேர்ந்த பிறகு ராஜபக்சா குடும்பத்தை பற்றியும் பெரிய அளவில் கதைச்ச ஒரே ஒரு விடுதலை புலியர் என்றால் இவர் தான். அதுக்கு பிறகு இப்போ இவருக்கு வேறு வாய்ப்பில்லை, சான்ஸ் இல்லைன்னு இப்போ ரணிலை பற்றி அதாவது ஓலாலம் பாடிக்கொண்டிருக்கும் இந்த மனிதர், அதாவது கருணா என்ற இந்த மனிதன் ரணிலை பற்றி ஓலாலம் பாடிக்கொண்டிருக்கிறார். அதாவது அரசியல் ஓகே, இன்றைக்கு எதிரி நாளைக்கு நண்பன், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு சின்ன விடயத்தை நாங்கள் இதில் தெளிவாயும் ஒரு நியாயமாயும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது தன்னை பிரிக்கேலி என்ற ஒரு காலத்தில் சொன்னவர் இப்போ தன்னை பிரித்தது ரணில் என்று இந்த வீடியோவில் சொல்லிக்க. அதை விட ரணில் என்றவர் யார்? ரணில் என்றவர் ஒரு ராஜபக்ச குடும்பத்தால் உருவாக்கப்பட்டவர். இவரும் ஒரு ராஜபக்ச குடும்பத்தால் உருவாக்கப்பட்டவர். அந்த டைமில் தான் இவர் பிரிக்கப்பட்டவர். அதாவது அதெல்லாம் பழைய அரசியல், அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் இப்போ இவர் ரணிலுக்கு ஆதரவு கொடுக்குறார். எங்கே போய் இருந்து சிங்கள தேசத்திலிருந்து இவர் தமிழில் கதைக்க சிங்களத்தில் அங்கால ஒரு டிரான்ஸ்லேஷன் இருந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இப்படி இப்போ சிங்கள அரசியல்வாதிகள் தமிழ் யாழ்ப்பாணமோ இல்லாட்டி தமிழ் இடங்களில் போய் தங்கள அரசியலை செய்கிறார்களோ அதே மாதிரி இப்போ ரணில் தன் நரிவேலியை காட்டியிருக்கிறார். அதாவது இவரை கூப்பிட்டு இதை விடயத்தை சொன்னால்தான் சிங்கள மக்களுக்கு விளங்கும். அதாவது இது எப்படி என்று பார்க்கணும் என்றால், ரணில் இப்பவும் ரெண்டு முகம் வச்சிருக்கான்றது விளங்குது. அதாவது தமிழ் ஏரியாக்குள்ளே போனால் அதாவது அங்கே காணியை கொடுக்குறதும் அங்கே இதை செய்கிறதும் அதை நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிற மாதிரியும், இங்கே வந்துட்டு நாங்கள் புலிகளை அழித்த வழி இப்படித்தான் இவரைத்தான் வச்சு நான் அழிச்சேனான்றதை அதை பெருமையாக சொல்ல விட்டு தந்த ஓட்டுகளை சேகரிக்கிற விடயங்களை நீங்கள் பார்க்கல. எங்களுக்கு இவர்களால் ஒரு பயணம் கிடைக்க போகிறது இல்லைன்றது தெரியுது. அதாவது இவர்கள் இன்னும் அந்த அரசியல் என்ற நாடகத்தை வச்சு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்ன்றது தெரியுது. ஒன்று ஒன்று நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதாவது ஜேர்மனோ இல்லாட்டி இங்கிலாண்டோ இல்லாட்டி எந்த பிரான்ஸோ எங்கேயாவது பார்த்தீங்களா இருந்தால் அரசியல் பிரச்சாரம் சூடே புடியாது. ஆனால் அந்த நாடு நல்லா இருக்கு. அதாவது இப்படி ஒரு கர்மம் விழுந்த பிரச்சாரங்கள் எல்லாம் பெரிய அளவில் நடக்காது. ஒரு நோட்டீஸ் அவ்வளோதான். ஒரு சிவரில் ஒரு சின்ன நோட்டீஸ், இந்த கட்சி அந்த அந்த அது பேருந்து அந்த கட்சியார் உரிக்கணும் அந்த நோட்டீஸை, அதில் விடக்கூடாது. ஸோ அது கலட்டுறது கட்டுறதெல்லாம் கட்சியிலே வேலை, அது விட்டால் வர குற்றம். அப்படி ஒரு விஷயம் முடிஞ்சு. அப்போ அந்த நாடுகள்லாம் உண்மையாக நல்லா இருக்குது. இவைகள் கத்து கத்துன்னு கத்தி பதவிக்கு வந்த அப்புறம் அந்த நாட்டை நல்லா வச்சிருக்க போகிறது இல்லைன்றது என்று ஒரு தனிப்பட்ட கருத்து. எனக்கு தெரியாது இப்போ எங்களோட தமிழ் கட்சி இதை பற்றி என்ன ஆலோசிச்சு வச்சிருக்கின்ற. ஆனால் என்ற ஒரு தனிப்பட்ட கருத்தை இதில் நான் உங்களுக்கு ஓரளவுக்கு பப்ளிக்காக சொல்ல விரும்புகிறேன். இந்த கள்ள கூட்டங்களை நம்பி எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் எங்களுக்கு யாரை நம்பினாலும் எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. அதாவது சிங்கள தேசத்துலேருந்து ஒரு தலைவன் வந்து தமிழர்களுக்கு பெரிய அளவில் வெட்டி கிழிக்க போகிறதில்லை. அதாவது யாழ்ப்பாணத்திலோ இல்லாட்டி பார்த்தோம்னா இருந்தால் இப்போ இருக்கிற போலீஸ் வேலை கூட அங்கே சிங்கள மக்கள்லாம் சிங்களவர்கள்லாம் அதிகம் போலீஸாக இருக்கிறார்கள். இன்னும் தமிழர்களுக்கு அதிகமான போலீஸ் வாய்ப்பே கிடைக்கல. அப்படி கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு வாய்ப்புகள் வருதுகள் கிடைக்க போகிறது பெரிய அளவில் இல்லை. என்றாலும் இந்த பழைய கர்மங்களை இனி வேண்டாம். இந்த தனிப்பட்ட கருத்து. எனக்கு தெரியாது மற்ற கட்சியில் என்ன நினைக்கிறது. தயவு செய்து என்ன கொஞ்சம் எந்த மைண்டை மட்டும் வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பழைய கட்சிகள் எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். புதுசாக ஒரு கட்சி வரட்டும், அவன் வந்து எது என்னோட செய்தியான்றதை பார்ப்போம். மக்களே, இதை மட்டும் நீங்கள் முடியல வச்சு ஓட்ட போடுங்க. புதுசாக ஒன்று வரட்டும், புதுசாக பார்ப்போம் என்ன செய்யணும். அதுக்கு பிறகு அதுவும் கேவலம் கட்டிச்சுன்னா அதையும் விட்டுட்டு நாங்கள் திருப்பி பிச்சை எடுப்போம். நன்றி.